அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் ஏழு. அது பழ சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு, இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மது வளர் பொழில் திரு உத்தரகோசை மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணி கொள்ளும் ஆறு? அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பள்ளி எழுச்சியின் ஏழாவது பாடலாகிய இப்பாடலுக்கு தனி சிறப்பு உண்டு. காரணம், மாணிக்கவாசகர் தம்முடைய பள்ளி எழுச்சி பாடலில் திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் சிறப்புகளை பற்றியே கூறியிருப்பார். ஆனால் இந்த பாடலில் திரு உத்தரகோசை மங்கையில் இருக்கக்கூடிய இந்த பாடலில் திரு உத்தரகோச மங்கையில் இருக்கக்கூடிய மங்களநாதராக இருக்கக்கூடிய சிவபெருமானை சிறப்புகளை மிக அழகாக எடுத்துரைக்கின்றார். இந்த உலகிலேயே மிக பழமையான கோவில், இந்த உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய கோவில் என்றால் அது திரு உத்தரகோச மங்கையில் இருக்கக்கூடிய அந்த கோவில்தான். காரணம், இங்குதான் சிவபெருமானாக இருக்கக்கூடியவர் மங்கையாக இருக்கக்கூடிய பார்வதி தேவிக்கு வேத ஆகமங்களின் விளக்கங்களை கூறினாராம். எனவேதான் இந்த தலத்திற்கு உத்தரகோச மங்கை என்ற பெயர் வந்தது. இங்கு இருக்கக்கூடிய மரகத நடராஜர் மிக சிறப்பு மிக்கவர். ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே தன்னுடைய நிஜ ரூபத்தை காட்டக்கூடியவர். ஆண்டு முழுவதும் சந்தன காப்பிடப்பட்டு அவர் வைக்கப்பட்டிருப்பார். திருவாதிரை அன்று மட்டுமே, அதாவது திருவாதிரைக்கு முதல் நாளாக இருக்கக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் மட்டுமே, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்து அன்று அவருடைய சந்தன காப்பானது களையப்பட்டு மீண்டும் திருவாதிரை அன்று புதிதாக சந்தன காப்பு இடப்படும். அவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு திருத்தலம் இது. திருவிளையாடல் புராணத்தில் வரக்கூடிய வலைவீசு படலம். இப்படலத்தில் பார்வதி தேவி ஒரு மீனவ குல பெண்ணாக இருப்பார். சிவபெருமான் ஒரு மீனவராக வந்து அங்கு இருக்கக்கூடிய கடலில் இருக்கக்கூடிய சுறாவை அடக்கி பார்வதி தேவியை மணம் செய்து கொள்வதாக நமக்கு பரஞ்சோதி முனிவர் கூறியிருப்பார் அல்லவா? திருவிளையாடல் புராணம் நடைபெற்ற இடம் இந்த உத்தரகோச மங்கைதான். இந்த கோவிலினுடைய சிறப்பை குறிக்கத்தக்க கூடிய வகையில் மங்கை முந்தியோ மண் முந்தியோ என்ற ஒரு பழமொழியும் வழங்கப்படுகின்றது. அதாவது இந்த உலகம் முந்தியதாக தோன்றியதா அல்லது இந்த கோவில் முந்தியதாக தோன்றியதா என்றால் நிச்சயமாக இந்த கோவில் தான் தோன்றியது என்பார்களாம் ஆன்றோர்கள். அந்த அளவிற்கு மிக பழமையான ஒரு கோவில். நவகிரகங்கள் அனைத்தும் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பாகவே, அதாவது இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் மூன்று தான். சூரியன், சந்திரன், செவ்வாய். இந்த மூன்று கிரகங்கள் மட்டும்தான் இங்கு நவகிரக சந்நிதியில் அமைந்திருக்கும். அப்படி என்றால் இவற்றிற்கெல்லாம் முன்பாகவே, நவகிரகங்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே தோன்றிய கோவில் என்பது இதில் நமக்கு புலப்படும். அதுபோல நமக்கு அடிமுடி தேடிய வரலாறு இருக்கின்றது அல்லவா? மாலவன் நான்முகன் இருவரும் சிவபெருமானினுடைய அடிமுடியை தேடி கண்டுபிடிக்க முடியாதது போல இந்த கோவிலின் சிறப்பையும் யாராலும் கூறி மாளாதாம். அந்த அளவிற்கு மிக மிக சிறப்பு மிக்க ஒரு கோவிலாக இந்த உத்தரகோச மங்கை கோவிலானது அமைந்திருக்கின்றது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் நிச்சயமாக சென்று வரக்கூடிய ஒரு கோவில் என்றால் அது இந்த கோவில்தான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் நமக்கு கிடையாது. அப்படிப்பட்ட கோவில் அது எப்படிப்பட்ட ஊரில் அமைந்திருக்கிறது? மது வளர் பொழில் என்கின்றார். தேன் பொருந்திய மலர்கள் நிறைந்து இருக்கக்கூடிய திரு உத்தரகோச மங்கையில் இருக்கக்கூடிய சிவபெருமானே, நீதான் திருப்பெருந்துறையிலும் எழுந்தருளி இருக்கின்றாய். மது வளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணி கொள்ளுமாறு என்கின்றார். ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இறைவனிடம் நாம் வேண்டுகின்ற பொழுது எனக்கு அது வேண்டும், இது வேண்டும், பொன் வேண்டும், பொருள் வேண்டும் என்றெல்லாம் வேண்டுதல் கூடாது. காரணம், நமக்கு எதை எப்பொழுது வழங்க வேண்டும் என்பது இறைவனுக்கு தெரியும். எனவே எனக்கு எது நன்மை தரக்கூடியதோ அதை நீ செய்ய வேண்டும் என்கின்றார் மாணிக்கவாசகர். எது எமை பணி கொள்ளும் ஆறு, எனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நீ எனக்கு செய்ய வேண்டும், அதன்படியே என்னை நீ நல்வழிப்படுத்த வேண்டும் என்கின்றார். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சரி, திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் எப்படிப்பட்டவராக இருக்கின்றார் தெரியுமா? அது பழ சுவையென அமுதன. பழம் எப்படி சுவையானதோ, இயற்கையாக பட்ட பழம் எப்படி சுவையானதோ அது போன்ற சுவையை தரக்கூடியவனாக இறைவன் இருக்கின்றான். அமுதன அமுதமாக இருக்கின்றான். அறிவதற்கு அரிதன யாராலும் கண்டுகொள்ள முடியாத வகையில் இருக்கின்றான். எளிதன யாராலும் கண்டுகொள்ள முடியாது என்றால் எவன் ஒருவனுக்கு ஆணவமும் கன்மமும் மாயையும் அவனுடைய அந்த விழித்திரையை மறைக்கின்றதோ அவனால் சிவபெருமானை கண்டுகொள்ள முடியாது. இந்த மும்மலங்களையும் எவன் ஒருவன் கடந்து நிற்கின்றானோ அவனால் சிவபெருமானை எளிதாக கண்டுகொள்ள முடியும் என்கின்றார். எனவே தான் எளிதன அமரரும் அறியார். அமரர்கள் தேவர்கள் கூட ஆணவம் கொண்டார்கள் என்றால் அவர்களாலும் சிவபெருமானை காண முடியாது. அன்பு கொண்டவர்களால் மட்டுமே சிவபெருமானை காண முடியும். இதை நாம் நிறைய புராண கதைகளில் கண்டிருக்க முடியும். திரிபுராந்தகன் எரித்த கதையாக இருக்கலாம், திரிபுரம் எரித்த கதையாக இருக்கலாம், அல்லது மாலும் நான் முகனும் நாம் அடிக்கடி சொல்வது போல மாலும் நான் முகனும் அடிமுடி தேடிய வரலாறாக இருக்கலாம். எந்த விதமான புராண கதைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, சிவபெருமானை ஆணவத்தால் யாராலும் கண்டுகொள்ள முடியாது, அன்பினால் மட்டுமே கண்டுகொள்ள முடியும். நாங்கள் அனைவரும் அன்பினை உடையவர்களாக இருக்கின்றோம். எனவே அமரரும் அறிய முடியாத சிவபெருமானை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். இது அவன் திருவுரு. சிவபெருமான் தன்னுடைய உண்மையான ரூபத்தை அன்பர்களுக்கு மட்டுமே, சிவனடியார்களுக்கு மட்டுமே காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். அப்பேற்பட்ட சிவபெருமான் தான் எங்களை ஆட்சி செய்கின்றான். ஆனால் நாங்களும் அவரிடம் கேட்டுக்கொள்கின்றோம், எது எங்களுக்கு தேவையோ, எது எங்களுக்கு நன்மையோ அதை மட்டுமே எங்களுக்கு செய்ய வேண்டும் என்பதாக இந்த பாடலானது அமைந்திருக்கின்றது. நாம் இப்பாடலை பாடுவதன் மூலமாக கடவுளிடம் அதை கொடு இதை கொடு என்று கேட்பதை விடுத்து எது சரியெனப்படுகிறதோ இறைவா அதை மட்டுமே எனக்கு கொடு என கோரிக்கை வைத்து மீண்டும் நாளை சந்திப்போம் மாணிக்க வாசகரின் எட்டாவது பாடலில். நன்றி, வணக்கம்.